Bharatiya Janata கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்கள் கேட்ட இரண்டு தொகுதிகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறது.
என்னென்ன தொகுதி கேட்டிருந்தோம்
அதை நான் அதை வந்து BJP சைட்லேருந்து வெளியிட்டாதான் சரியா இருக்கும், அவங்க சொல்லுவாங்க.
சார்? நீங்க எதுவும் போட்டி போட போறீங்களா சார்? நீங்க எதுவும் தேர்தலில் போட்டி
இன்னும் முடிவு பண்ணல, இனிமேதான் போய் எங்கள் முக்கிய நிர்வாகிகளாக வந்திருக்காங்க, இனிமேதான் அவங்களோட அதாங்க அது அவங்க அறிவிக்கிறது தான் பாஜக தரப்புலேருந்து அறிவிப்பாங்க.
எந்த இரண்டு தொகுதிகள் சார்? எந்த
எப்ப வேட்பாளர் அறிவிப்பீங்க?
வேட்பாளரா அவங்கள்ட்ட கிளியரன்ஸ் வந்து தான் அறிவிச்சு
என்னைக்கு சொல்லியிருக்காங்க? ஏன்னா நாளை மறுநாள் உங்களோட சுற்றுப்பயணம் இருக்கு.
இல்லை, அவங்க அவங்களுடைய கமிட்டிலேருந்து நாங்கள் கேட்டுட்டு டெல்லியிலேருந்து அது சொல்கிறோம். நாங்கள் நான் எப்போ வேணாலும் வந்துடலாம். வரட்டும். குக்கர் சின்னத்துக்கு தான் நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம், இன்னும் வரல.
ரிப்ளை வந்துருச்சா சார்?
We are waiting for the reply.
Reply என்ன வரலையா?
வரல வரல.
ஸோ கேட்ட கேட்டது விருப்பமாக
கடந்த போராட்டத்தின் போது அண்ணாமலை அவர்கள் சே நோ டு திராவிடியன் பார்ட்டிஸ்னு ஒரு இஷ்யூ சொன்னாரு. அதை பத்தி உங்களுக்கு பார்வை?
அவர் இல்லை இல்லை அவர் சொல்லியிருக்கிறது திமுகவையும் பழனிசாமி தலைமையிலான கட்சியும் தான் சொல்லியிருப்பாரு.
Say no not to Dravidian பார்ட்டிஸ்னாரு.
நாங்கள் வந்து அம்மா என்கிற மாபெரும் சக்தியை அடையாளமாக கொண்ட கட்சி.
ஓகே,
அதனால எங்களை வந்து பேர்ல திராவிடம் இல்லாததுனால அப்படி சொல்லியிருக்கலாம். பட் அம்மாங்கிறவங்க திராவிட பாரம்பரியத்தின் பரிணாம வளர்ச்சிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
நீங்க திராவிடியன் பார்ட்டியா இல்லையா? நீங்க திராவிடத்தை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கிறீர்களா இல்லையா? Say no to Dravidian parties சொன்னார்ல, திராவிடியன்கிற அந்த தத்துவத்தையே கேள்வி கேட்கிறார்கள் அண்ணாமலை.
நாம எல்லாம் திரா இங்க பிறந்தவங்க எல்லாம் திராவிடர்கள் தான். இதுல என்ன, அதனால அதுல ஒன்றும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
எப்படி எதிர்கொள்ள போறோம் சார் இந்த தேர்தலை? மூன்று முனை போட்டி இருக்கு.
உறுதியாக எங்கள் வேட்பாளர்கள், என்டிஏ கூட்டணியின் வேட்பாளர்கள் இந்த முறை பெரிய சாதனை படைப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
உங்களுக்கான குக்கர் சின்னம் இன்னும் இது வரைக்கும் வழங்கப்படல. எதை முன்னிறுத்தி ஓட்டு கேட்க போறீங்க? பிரச்சாரத்தை எப்போ தொடங்க?
எப்படி இன்னும் ரெண்டு மூணு நாள்ல வந்துதான் ஆகணும். அதிகபட்சம் நான் சொல்றது, நான் நாமினேஷன் ஃபைல் பண்றதுக்குள்ள வந்துடும்.
அப்படின்னா நீங்க போட்டி போட போறீங்க. அப்படின்னா நீங்க போட்டி போட போறீங்க.
நான் இன்னும் முடிவெடுக்கலன்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆனா நாமினேஷன்
நான் தான் நாங்க தான் நான் சொல்லிட்டேன். நானா கூட இருக்கலாம் இருக்கலாம்.
சார், நீங்க ஏற்கனவே தேனியில போட்டியிட்டு இருக்கீங்க, ஜெயிச்சிருக்கீங்க. மறுபடியும் தேனியில போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள்லாம் நடந்திருக்கு. விருப்பமாக தேனி இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
இல்ல, அதாவது நான் பிறந்த மண் தஞ்சை. அரசியல்ல அம்மா அவர்கள் என்னை முதல் முதலாக அறிமுகப்படுத்தி நான் அரசியல்ல பிறந்த மண்ணுன்னா தேனி மாவட்டம், பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதி. அங்க ஒவ்வொரு மூலை முழுக்கும் பத்து ஆண்டுகளாக நான் சுற்றி வந்தவன். அந்த பகுதி மக்களோட எனக்கு பெரிய பாசப்படைப்பு உண்டு. நான் அங்கே போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருக்கிறது. வெயிட் பண்ணுவோம், இந்த முறை பார்ப்போம்.
குறிப்பா தஞ்சாவூர்ல புதிய முகம் முரசொலி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. சோ அதனால உங்களுக்கு தஞ்சாவூர் ஏற்கனவே பழக்கப்பட்ட மண்ணும் கூட. எப்படி சார் தஞ்சாவூர் ஈஸியான பேட்ல?
தஞ்சாவூர் எனது சொந்த மண் தான். குறிப்பா இந்த நாங்க கூட்டணி கட்சிங்கிற முறையில எங்களது நிர்வாகிகள் நானும் சேர்ந்து யாரெல்லாம் விருப்பப்படுறாங்கன்னு கேட்டப்ப ஒரு எட்டு ஒன்பது தொகுதியில தான் கேண்டிடேட்ஸ் வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு விருப்பப்பட்டாங்க. இப்ப தஞ்சாவூர்ல அண்ணன் நின்று விருப்பப்பட்டு தான் நான் தஞ்சாவூர் தொகுதியை கேட்டிருப்பேன். அவர் வந்து கேட்கல. இப்ப அண்ணன் விருப்பப்பட்டிருந்தா நான் இதை கேட்டிருப்பேன். கரெக்டா? அது மாதிரி அங்க வந்து பாராளுமன்ற எங்க இது ஒரு ரீஜனல் பார்ட்டி நாங்க AMMK. எங்க வேட்பாளர்கள், எங்க கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் நிறைய பேர் சட்டமன்ற பொது தேர்தலில் போட்டியிடுவதை தான் விரும்புறாங்க. பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஒன்பது பேர் தொகுதிகளில் தான் போட்டியிடணும்னு கேட்டிருந்தாங்க. அந்த வேட்பாளரை அந்த தொகுதி லிஸ்டோட கொடுத்தவங்களுக்கு அவங்க எங்களுக்கு முதலில் எனக்கு அலாட் பண்ணது நிறைய தொகுதிகள். நான் சொன்ன கூட்டணி பலப்படணும், எல்லா கட்சிகளும் வரட்டும், இதுல ஏதாவது தொகுதிகள் அவங்களுக்கு அவங்களும் சொல்லியிருந்தாங்க, அதுல ஏதாவது கேட்டிருந்தா நீங்க விட்டு கொடுக்கணும்னாங்க, நானும் விட்டு தரேன்னு சொன்னேன். இப்ப கடைசியாக எண்ணிக்கைங்கிறது முக்கியம் இல்லை, எங்கள் கூட்டணி வெற்றி பெறணும். அதற்காக இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக உழைத்தது.
அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் போதுமானதா? ஏன்னா கூடுதல் தொகுதிகள் நீங்க கேட்டு பெறுவீங்கன்னு எதிர்பார்த்தது.
இல்ல இல்ல நாங்க வந்து போதும் என்கிற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நாங்க ஒன்பது தொகுதியில எங்களுக்கு வேட்பாளர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஒன்பது தொகுதி கொடுத்தாலும் நாங்கள் போட்டியிடுகிறோம். இல்ல கூட்டணி அந்த நாங்க விருப்பப்பட்ட தொகுதி தானே கேட்கிறோம். அதை மற்ற கட்சிகள் யாராவது கேட்டால் அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணலாம். நான் முதல் நாளே மத்திய இணையமைச்சர் மாண்புமிகு முருகன் அவர்களிடம், பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவர் நண்பர் அண்ணாமலை அவர்களிடம் சொல்லிட்டேன். அவங்க முதல்ல எனக்கு வேற நம்பர் சொல்லியிருந்தாங்க. நானும் இந்த தொகுதிகளை ஒத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வே பல கூட்டணிகள் வர்றப்ப சில தொகுதிகளை அவங்க என்னிட்ட அதை வேணும்னு கேட்குறப்ப நான் கொடுத்தேன். கடைசியாக இந்த ரெண்டு தொகுதிகளையும் நாங்கள் போட்டு, இன்னும் சொல்ல போனால் நான் எங்களுக்கு ஒரு தொகுதி கூட இருந்தால் கொடுங்க, ஏன்னா கூட்டணிக்கு எது கொடுக்கணும்னா கொடுங்கன்னு சொன்னேன். இல்லை இல்லை நீங்கள் வந்து குறைந்தபட்சம் ரெண்டு தொகுதியிலாவது போட்டியிடணும்னு அவங்க சொல்லி தான் ரெண்டாவது தொகுதியை இன்னைக்கு
சார், கடந்த சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்கள்ல அதிமுக ஒரு மிகப்பெரிய தோல்வி, அதாவது மாநிலத்துல தோற்றது காரணம் நீங்க தான். உங்களுடைய நீங்க வாக்கெல்லாம் பிரிச்சீங்க. சோ உங்களுடைய எங்க எந்த ஏரியால நீங்க கேட்டீங்க? தென் மாவட்டங்கள்ல கேட்டீங்களா, குறிப்பாக டெல்டால கேட்டீங்களா? எந்த வட்டாரத்துல நீங்க வந்து சீட் கேட்கிறீங்க? உங்க மனசுல என்ன இருக்கு? தென் மாவட்டமா இல்ல டெல்டாவா? எந்த ஏரியா சார்?
ஒன்னே ஒன்று சொல்றேன், எங்கள் இயக்கத்திற்கு எழுபத்தைந்து ஆண்டு திமுகவிற்கும் ஐம்பது ஆண்டு பழனிசாமி கட்சிக்கும் இணையாக நிர்வாகிகள் கட்டமைப்பு தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. எங்களுடைய செல்வாக்கு நீங்க சொன்ன மாதிரி ஓட் பேங்க் டெல்டா மற்றும் சவுத்ல ஒரு பதினஞ்சு பாராளுமன்ற தொகுதிகளில் எங்களோடு சேர்பவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
சார்,
சரிதா? அதுதான் உண்மை. ஆனா மற்ற தொகுதிகளையும் கணிசமான வாக்குகள் நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்திருப்பீங்க இருக்கு. அதனால முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் எங்கள் இயக்கம் எங்கள் கூட்டணிக்கு உதவிகரமாக இருக்கும். பல தொகுதிகளில் எங்கள் ஓட்டு ஓட்டு வங்கியும் உதவியா இருக்கும். பல தொகுதியில் எங்கள் கட்டமைப்பு, எங்கள் நிர்வாகிகள், தொண்டர்கள் கடினமாக உழைத்து எங்கள் கூட்டணி வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பார்கள்.
சார் பாஜக
சார், திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கு, இதை எப்படி பாக்குறீங்க?
நான் இன்னும் பார்க்கலங்க அவங்க தேர்தல் அவங்க தேர்தல் வாக்குறுதி எல்லாம் சொன்னாங்களா, அதே மாதிரி எல்லாம் மக்களை ஏமாற்றுற வேலையா தான் இருக்கும்.
சார்,
சார் பாஜக தரப்பு
இந்த மத்திய அமைச்சர் சோபா தமிழக மக்களை வந்து பயங்கரவாதிகள் அந்த போன்ற ஒரு சித்தரிச்சு பேசியிருக்காங்க. பல்வேறு கட்சியினர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
உண்மையா தமிழ் யாரோ ஒருத்தர் தீவிரவாதி இருந்தா அந்த மாநில மக்களை தீவிரவாதிகள் போல் சித்தரித்து பேசுவது யார் செய்திருந்தாலும் தவறு. அந்த மத்திய அமைச்சருடைய அந்த கூற்றை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவங்க உண்மையா சொல்ல போனா அவங்க என்ன மீன் என்ன சொன்னாங்க? அவங்க
தமிழகத்தில் இருக்கக்கூடியவங்கள பயங்கரவாதிகள் அப்படின்றது போல ஒரு சித்தரிச்சு அவங்க
போல சொன்னதெல்லாம் நீங்க மீன் பண்றதில்ல, அவங்க சொன்ன வேர்டை எனக்கு, ஏன்னா உண்மையாவே நான் பார்க்கல. அவங்க என்ன வார்த்தை சொல்லியிருந்தாங்களோ அதை ரிப்பீட் பண்ணுங்க.
இல்ல சார், ராமேஸ்வரம் கஃபே பிளாஸ்டுக்கு தொடர்புடையவர்கள் வந்து தமிழ்நாட்டுல இருந்து வந்தவங்க கிருஷ்ணகிரியில பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு வந்து அவங்க
ஆ ம்
பயங்கரவாதத்துக்கு உண்டான பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க.
சொல்லியிருக்காங்க.
அவங்க திரும்பவும் மன்னிப்பு கேட்டதாக எங்க நிர்வாகிகள் சொல்றாங்க. சும்மா போட்டு அதாவது அதாவது நான் இந்த என்டிஏ கூட்டணியில் சேர்ந்ததுனாலே நீங்க யாரோ எங்கேயோ ஒரு அமைச்சரோ ஒரு பாஜக நிர்வாகியோ பேசுறது அந்த இல்ல நான் பதில் சொல்ல முடியாது.
மன்னிப்பு கேட்டாலும் அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அவங்க ரீட்ரேஸ் பண்ணிட்டே
இன்னொன்னு அவங்களே நான் இன்னைக்கு உண்மையாவே அவங்க என்ன சொன்னாங்கிறத நான் கவனிக்கல. நான் இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் டிவில எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்க முடியாதுமா. சில தகவல் கிடைக்கும், எங்க அலுவலகத்துல சொல்லுவாங்க. நீ காலையில நான் வேற வேலைகள் இருந்ததுனால தெரியல. அவங்க வந்து அப்படி சொல்லிதான் தவறுன்னு சொல்லிட்டா அவங்களே தனது தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அப்புறம் அது ஒரு கொஸ்டினா போய் கிளப்புறீங்களே. இவங்கன்னு இல்லை, யாருமே அப்படி ஒரு மாநில மக்களை நான் அதான் சொன்னேன், குறிப்பா யாரோ ஒரு மாநிலத்தை சேர்ந்த ஒரு தவறு செஞ்சா அந்த மாநிலத்தை சொன்னா அது யார் சொன்னாலும் தப்பு.
சார், தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாஜகவோட எந்த முக்கியமான விஷயத்தை மக்கள் முன்னாடி எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறீங்க? அதுக்கப்புறம் வந்து எந்த விஷயம் வந்து சவாலா இருக்கும்னு நினைக்கிறேன்? ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து பாஜக சொல்லி நீங்க இது பண்ணணும். அப்ப எந்த விஷயம் உங்களுக்கு சவாலா இருக்கும்?
அதாவது மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பிரதமர் மோடி அவர்கள் வரப்போவது உறுதி. அவருக்கு ஏன்னா அவர் செய்த சாதனைகள், பத்தாண்டு சாதனைகள், ஊழலற்ற நிர்வாகம், இந்தியாவை வளர்ச்சி பாதையில கொண்டு செல்வது, இன்னும் வருங்காலங்களில் ஒரு சிறந்த வல்லரசு நாடாக மோடி அவர்கள் இந்தியாவை உயர்த்துவார் என்பது எல்லோருக்கும் உள்ள நம்பிக்கை. அதனால திரு மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராவதற்கு தமிழ்நாட்டு மக்களும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதுல நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அணிலை போல திரு மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராவதற்கு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் கடுமையாக பணியாற்றுவோம். சவால் என்று எதுவும் இல்லை. ஏதாவது திமுக கூட்டணிகளை பொய் பிரச்சாரத்தை நாங்கள் வீடு வீடாக சென்று முறியடிப்போம்னு சொல்றோம்.